ஒரு மழைக்கே தாங்காத மாநகராட்சி சாலைகள். மழைநீர் வடிகாலை மூடி சாலைகள் அமைப்பதால் மழைநீர் தேங்கி சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. சாலைகள் சீரமைப்பதில் மாநகராட்சி நிர்வாகம் தற்காலிக நடவடிக்கை மட்டுமே காண்பதால் தினந்தோறும் வேதனை அனுபவிக்கும் மாநகர மக்கள். நாகர்கோவில் மாநகராட்சி உட்பட்ட இருபத்தி இரண்டாவது வார்டு ஸ்காட் பள்ளியிலிருந்து டெரிக் ஜங்ஷன் செல்லும் வழியில் பந்தடி மைதானம் அருகே உள்ள சாலையில் மழைநீர் வடிகாலை அடைத்து சாலை போடப்பட்டதால் மழைநீர் தேங்கி சேதமடைந்து குண்டும் குழியுமாக பல வருடங்களாக காணப்படுகிறது. மேலும் இந்த சாலையில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. குறிப்பாக மருத்துவமனைக்கு செல்லும் கர்ப்பிணிகள், பள்ளிக்கூடங்களுக்கு செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த சாலையை சீரமைக்க பகுதி மக்கள் பலமுறை புகார் அளித்தும் மாநகராட்சி நிர்வாகம் நிரந்தர தீர்வு காணாமல் தற்காலிகமாக ஜல்லி கற்களை போட்டு செல்வதால் மீண்டும் அப்பகுதி குண்டும் குழியுமாக மாறி வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி வருகிறது. சாலை பணிகளை தொடங்கி வைக்க வரும் மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் சாலை போடும்போது ஒப்பந்ததாரர்கள் சரியாக தரமாக போடுகிறார்களா என ஆய்வு செய்வதில்லை. இதனால் சாலைகளின் தரம் கேள்விக்குறியாகி வருவதோடு மக்கள் வரி பணமும் வீணடிக்கப்படுகிறது.